கல்லில் ஒலி எழுப்பி கடல் அலையில் நடனமாடி புல்லாங்குழல் வழியை புகுந்து சுவையாகி நெல்லில் மணி பழுத்த நிலைத்த பொருளாகி மெல்லியலால் மெல்லிதழில் வித்தார நகையாகி சொல்லுக்கு சொல்லோர் சுவை கூட்டும் செந்தமிழே வாழியவே, சிந்தி வரும் மைத்துளி என்னை கூட சிந்து பாட வைத்த பைந்தமிழே வாழியவே, சிந்தா எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நண்பாலாகி என் நாவில் நடனம் புரிந்த நற்றமிழே, உன்னை வணங்கி உன் அவையை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். நான் வைபவி தியாகராஜன். இன்று நான் பேசப்போகும் தலைப்பு தமிழர் பண்பாடு. இது ஒரு சாதாரண தலைப்பல்ல. இதை கேட்டவுடன் நம் ரத்தம் குளிர்ந்து போகும் அளவிற்கு ஒரு பெருமை உள்ளிருந்து எழுகிறது. தமிழர் பண்பாடு என்பது நம்மை நெறிப்படுத்திய மூல அடையாளம். பண்பாடு என்பது சமூகத்தின் உயிர். பிற இனங்கள் பிறந்து வளர்ந்து மறைந்து போனாலும் tamil பண்பாடு மட்டும் 1000 ஆண்டுகளாக நிலைத்திருக்கிறது. இது ஏன் தெரியுமா? ஏனெனில் அது அன்பையும் அறமையும் கொண்டுள்ளது. இதை திருவள்ளுவர் அன்பால் உயிர் ஆளப்பெறும் என்று கூறியுள்ளார். தமிழர்கள் இயற்கையை வழிபட்டவர்கள். காற்று வீசினாலே பாடல், மழை பெய்தாலே மகிழ்ச்சி, நெல் முளைத்தாலே நன்றி என. அவர்கள் சூரியனை தந்தையாகவும் நீரை உயிராகவும் காற்றை தாயாகவும் நினைத்து கொண்டே வாழ்கிறார்கள். பொங்கல் திருநாளை எடுத்துக்கொள்ளுங்கள். அது உலகில் வேறெங்கேயும் நன்றி சொல்லும் திருநாள் இல்லை. ஆனால் தமிழர்கள் சொன்னார்கள், நிலத்துக்கு, நெல்லுக்கு, சூரியனுக்கு, மாட்டுக்கு நன்றி என. tamil மொழிதான் மிக பழமையான மொழி என்று யுனெஸ்கோ கூறியது. அது அம்மா மொழி. திருக்குறள், சிலப்பதிகாரம், மணிமேகலை இவையெல்லாம் நமது பண்பாட்டை குறிக்கிறது. அறம் செய்ய விரும்பு என்ற வரி ஒரு முழு மனிதத்தின் மகிழ்ச்சியை வெளிக்காட்டும். நம் கலைகளும் பண்பாட்டை பிரதிபலிக்கும். பரதநாட்டியம் உலகமே வியக்கும் கலையானது. கும்மி, ஒயிலாட்டம், கரகாட்டம் போன்ற கலைகளெல்லாம் மன மகிழ்ச்சியை வெளிக்காட்டும். தமிழர் குடும்பம் என்பது சிறு சமூகம் போல. பெரியோரை மதிப்பது, அன்புடன் பகிர்வது, இவையெல்லாம் தமிழர் பண்பாடு நமக்கு கொடுத்தது. வீட்டுக்கு விருந்தோம்பல் வரும் பொழுது உணவு வீட்டில் இல்லை என்றால் வீட்டில் உள்ள வீட்டார் கூடையில் உள்ள உணவை பகிர்வதுதான் நமது பண்பாடு. தமிழர் மதம் என்றால் மனித நேயம். ஜைனிசம், புத்திசம் இவை போன்ற மதம் எல்லாம் தமிழ்நாட்டில்தான் ஒன்றிணைந்தது. எவரும் புறக்கணிக்காத மனித நேயம்தான் நமது தனி சிறப்பு.
அன்பே சிவம் என்ற சொல் தமிழரின் ஆன்மீக சுருக்கமாகும். தமிழருக்கு ஒன்றே குலம் ஒன்றே தெய்வம், அவன் மனிதன் என்றே நினைத்து கொண்டே வாழ்கிறார்கள். கல்வியை உயிராக மதித்து கொண்டே வாழ்கிறார்கள் தமிழர்கள். இதை திருவள்ளுவர் கற்க கசட கற்றபின் நிற்க அதற்கு தக என்று கூறியுள்ளார். சங்க காலத்தில் கூட கல்வி இலவசமாக கொடுத்தார்கள். தமிழரின் உணவு இயற்கையை சார்ந்தது. அரிசி, தயிர், மோர், தானியங்கள் இவையெல்லாம் விவசாயி கிட்டிருந்து கிடைப்பது. உணவே மருந்து என்பதுதான் அவர்களின் வழிகாட்டி. ஆடைகள்: ஆண்கள் வேஷ்டியும் பெண்கள் சேலையும் அணிந்து கொண்டுள்ளார். அது எளிமையாகவும் அழகாகவும் காட்டவும். தமிழர்கள் அணிந்த சேலை, பயன்படுத்திய பாத்திரம் எல்லாம் அவர்களின் கைவண்ணத்தை குறிக்கும். தமிழர் பண்பாட்டில் ஒவ்வொரு விழாக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் அல்ல, எல்லாமே ஒரு அர்த்தம்தான். அறிவு, ஒளி போன்றவற்றைதான். தமிழர் பண்பாட்டு சாரம் அறம், ஒற்றுமை மற்றும் மனிதநேயம் கொண்டுள்ளது. இயற்கையை காப்பது, அன்புடன் பேசுவது, அறமுடன் வாழ்வதுதான் நமக்கு கொடுத்த பண்பாடு, தமிழர் பண்பாடு. இவ்வுலகில் கூட நமக்குள்ள பொறுப்பு என்னவென்றால் தமிழர் பண்பாடை காப்பதும் அதை நமது குழந்தைங்களுக்கு கொடுப்பதும் தான். இன்று உலகில் பல நாடுகளில் தமிழர்கள் வாழ்ந்தாலும் அவர்கள் நம் பண்பாடை பரவிக்கொண்டே வருகிறார்கள். அன்பே அடிப்படை, அறமே வழிகாட்டி, தமிழே உயிர் என்பதுதான் தமிழர் பண்பாடு. தமிழர் பண்பாடு வாழ்க, தமிழ்மொழி வளர்க, தமிழ்மொழி வளர்க. நன்றி, வணக்கம்.